வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு புதிய நவீன பங்களாவை அறிமுகப்படுத்துகின்றோம். KOVAI-PERUR அருகே சுண்டக்காமுத்தூர் என்ற அழகிய ஊரில் கேட்டட் கம்யூனிட்டி விழாவில் டிடிசிபி அப்ரூவ்டு மிகவும் வசதி உள்ள அழகான பங்களாக்கள் நிறைந்த பகுதியாகும். இந்த பகுதி மிகவும் நல்ல ஆடம்பரமான மக்கள் வசிக்கின்ற இடம். இதன் விலை 80 லட்சம் தான் சொல்கின்றார்கள். வாருங்கள், பாருங்கள், உங்களுக்கு வீட்டை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். மக்களே, ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது இன்னும் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு மேலும் ஊக்கப்படுத்தி ஆதரவு கொடுங்கள். வணக்கம்.